ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான ஒரு குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே நம்ம இட்லி தோசைன்னு செஞ்சோன்னா பசங்க விருப்பப்படவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தாதான் நல்லா சாப்பிடவே செய்கிறாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினோடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடலாம். இது கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம பன்னீரை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம பன்னீர்லாம் நல்லா வெந்து மசாலா பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, எந்த சட்னினாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். வெறும்னே சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். இப்போ இந்த கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வேறு ஒரு தவா தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே நம்ம உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிறேன். ஏன்னா வாயில் அது கடிப்படும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி மாவில் இந்த கடுகு உளுத்தம்பருப்பை அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் கிரேவியும் இதுலேயே போட்டுக்கிறேன். போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு குழி பணியார கல்லை ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுட்டு நல்லா சூடானதும் எண்ணெயை எல்லாத்துலேயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஒரு ஸ்பூனில் இந்த மாவை எடுத்து எல்லாத்தையும் எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான பன்னீர் குழி பணியாரம் ரெடி. மாவு வந்து கெட்டியாகவே இருக்கட்டும்ங்க. அடை மாவு பதத்துக்கு கெட்டியாகவே இருக்கட்டும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி திக்காகவே இருந்தாலே நல்லா தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதில் நான் சமையல் சோடா அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. அப்போவுமே நல்ல சாஃப்டான பஞ்சு போல் இருந்தது. இதை இந்த மாதிரி குழிப்பணியார கல்லில் ஊற்றியும் செய்யலாம். இல்லைன்னா உங்களுக்கு தோசை மாதிரி கூட நீங்கள் ஊற்றி செய்யலாம். தவாவில் கொஞ்சமாக மாவை ஊற்றிட்டு, ஆனால் பெருசாக நீங்கள் தோசை மாதிரி சுட வராது, திக்காக இருக்குல்ல மாவு, அதனால் கொஞ்சம் சின்ன சைஸில் தோசை மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்திங்கன்னா தோசையாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.